வெயில் ஆரம்பித்தாச்சு. இனி நம்ம வீட்டு தோட்டத்தில் மல்லிகை பூக்கள் ஏராளமாக பூக்க போதுங்க. வெயில் ஆரம்பித்த முதற்கொண்டே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். உங்கள் வீட்டில் புதிய செடிகள் வாங்கி நடுவதாக இருந்தாலும் நீங்கள் நடலாம். அல்லது உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய செடிகளை இந்த நேரத்தில் பராமரிப்பு செய்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிருங்க. ஏற்கனவே இருந்த லாஸ்ட் இயர் பூத்த இந்த இருவாட்சி மல்லிகளை நாங்கள் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோம். பலவிதமான மல்லி செடிகள், குண்டு மல்லி, இருவாட்சி, நிறைய செடிகள் இருக்குது. இந்த செடி பாருங்கள், எல்லாமே அந்த தண்டுகள் எவ்வளோ கனமாக இருக்குது, மிக உயரமாக இருந்தது. நாம் இனி பூக்கக்கூடிய காலம்ன்றதுனால இப்படி நாம் கட் பண்ணி விட்டுறணுங்க. கட் பண்ணி விடும்பொழுது தான் நமக்கு புதிய புதிய துளிர்கள் வரும், நிறைய பிரான்ச்சஸ் வரும். பிரான்ச்சஸ் அதிகமாகும் பொழுது தான் பூக்களின் நமக்கு கிடைக்கக்கூடிய பூக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள்லேருந்து கூட நீங்கள் பதியம் போட்டுக்கலாம். அது செம்பருத்தி. அது போலவே நீங்களும் மல்லி செடியிலேருந்து பதியம் போட்டிங்கன்னா
ஈஸியாக வேர் பிடிச்சிரும்.
இப்போ நீங்கள் எல்லா செடிகளையுமே கட் பண்ணதை பார்க்குறீங்க. ஏற்கனவே இருந்த மண் கலவையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் புதிய மண் கலவை சேர்த்து உரங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். தண்ணீர் ஊற்றியிருக்கோம். புதிய துளிர்கள் வர ஆரம்பித்தாச்சு. நல்லாவே வளர்ந்துருங்க, வேகமாக வளர்ந்துரும். அடுத்த முறை பார்க்கும்பொழுது நீங்கள் செடிகள் இப்படி பார்க்க முடியாது, செழிப்பாக வளர்ந்து உயரமாக வந்துடும். அடுத்தடுத்து நாம் திரும்ப ட்ரிம் பண்ணி விடணும். ட்ரிம் பண்ணி விட விட தான் நமக்கு பூக்கள் அதிகமாக கிடைக்கும். ஏதோ ஒரு முழம் பூத்துது அப்படின்னு இல்லாமல் நமக்கு நிறைய பூக்கள் வேணுன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரிம் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி தொட்டியை மாற்றும் பொழுது அதில் இரண்டாக பிரித்து கூட வேறு வேறு தொட்டிகளில் நீங்கள் வைக்கலாம். ஒரே செடியில் இருக்கக்கூடிய வேரை இரண்டாக பிரித்து இரண்டு செடிகளாக மாற்றி கூட நீங்கள் நடலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எல்லாமே துளிர் வந்திருக்கு. இப்படி துளிர் வந்த உடனே நாம் அடுத்தடுத்து உரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். மண்புழு உரம் கொடுக்கலாம், கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம், எப்சம் சால்ட் கொடுக்கலாம். மேலே தெளிக்கிறது மீனமிலம் பஞ்சகவ்யா தெளிக்கலாம். இப்படி எந்த உரம் வேண்டுமானாலும் நீங்கள் கொடுக்கலாம். இதற்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. உங்களுக்கு எந்த உரம் கிடைக்குதோ அதை நீங்கள் கொடுத்தாலே போதுமானது.
மண்ணை நல்லா கிளறி விட்டுருங்க.
பழைய இலைகளாக இருந்தால் எடுத்துருங்க. மீண்டும் மீண்டும் துளிர்கள் வரட்டும். அடுத்தடுத்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளில் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பித்த உடனே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங்.